என்ன காரணம்? இந்த மார்க்கத்தை கொண்டு வந்தால் எதிர்த்திருக்க மாட்டான். முரீது மார்க்கத்தை கொண்டு வந்திருந்தால், காலில் விழுகிற மார்க்கத்தை கொண்டு வந்திருந்தால், கண்டதையும் கும்பிடுகிற மார்க்கத்தை கொண்டு வந்திருந்தால், இந்த 10 கும்பிடுறியா, இந்த இதையும் சேர்த்து கும்பிடுங்க இன்னையில இருந்து அல்ஹம்துலில்லாஹ் இருப்பானே. ஏற்கனவே 10 கும்பிடுறா, ரசூலுல்லாஹ் ஒரு குச்சியை நட்டி வச்சு இந்த இதையும் சேர்த்துக்க, 10 தான் சொல்லிட்டு இருக்கான். 365 10 அவனுக்கு இன்னொரு 300 கொண்டாந்து சொன்னா ஏத்துக்கிட்டு இருப்பான். அப்ஜெக்ஷன் எங்க வருது? அப்ப எந்த மார்க்கத்தை கொண்டு வந்ததனால் அடிக்கப்பட்டார்களோ விரட்டப்பட்டார்களோ அந்த மார்க்கத்தை நீங்க வந்து நாசமாக்கி விட்டீங்க. இப்ராஹிம் நபியை கொண்டாந்து சிலையா வச்சாங்க, இஸ்மாயில் நபியை கொண்டாந்து சிலையா வச்சாங்க, பெரிய பெரிய நபிமார்களுடைய அடக்க ஸ்தலங்களை எல்லாம் கபரை கட்டி கும்பிட்டாங்க. அந்த சமாதி வழிபாடு இங்க பண்றீங்க, செத்தவங்க காலில் விழுந்து சைதா பண்றீங்க. ஒரு மனுஷன் ஒரு மனுஷனை சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போயிடுவான்னு நீங்க நம்புறீங்க. அவன் யாரு சேகுங்கிறவன் யாரு? அவனை கூட்டிட்டு வாங்க வைப்போம். உங்க ஊர்ல சேகுன்னு அவன் கூட்டிட்டு வாங்க, மேலே கூட்டிட்டு வாங்க வைப்போம். அவன் என்னை விட ஒரு சாதாரண மனுஷன் நிரூபிச்சு காட்டுறான், உங்களை விட சாதாரண மனுஷன் நிரூபிச்சு காட்டுறான். என்ன செய்க அவரு? என்ன மகான்ங்கிற? எந்த மதத்து மகான வேணாலும் கூட்டிட்டு வா. முஸ்லீம்ல மகான் சொல்லி ஏமாத்துறானே அந்த படுபாய் வேண்டாலும் கூட்டிட்டு வா. வேற மதங்கள்ல மகான் ஏமாத்துறான் அவனையும் கூட்டிட்டு வா. என்ன மகான் அவன்? என்னத்தை அவன் கண்டுட்ட? நம்மள மாதிரி மனுஷன், நம்மள மாதிரி சாப்பிடறானா இல்லையா? அவன் மகான்கிறான், நம்மள திங்கிறோம். ஒரு திங்கவே மாட்டாரு. ஒருத்தர் கொண்டாந்து வை, 2 நாள் வச்சு மேடையில் உட்காருவோம், காத்துட்டு இருப்போம். ஒரு 48 மணி நேரம் உட்காருவோம். பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டார் பாருங்களேன், ஒரு வடை கூட வாங்கி திங்க மாட்டார் பாருங்களேன்னு காட்டு. பரவாயில்ல, நம்மள இருந்து வித்தியாசமா இருக்கான்னு நினைக்கலாம். நம்மளோட நல்லா திங்கிறான். நம்மளாவது பழைய சோறு மத்தியானம் ஆக்குற சோத்தை ராத்திரி சாப்பிடுவோம், நம்ம சாப்பிடுவோம், அவனுக்கு இறங்காது. நம்மளுக்கு பழைய சோறு இறங்கும், அவனுக்கு இறங்காது. நமக்கு நேத்து குழம்பு இன்னைக்கு ஊத்தி சாப்பிடுவோம், அவனுக்கு இறங்காது. அவனுக்கு என்ன இருக்குன்னு நல்ல பணக்கார வீடு. இந்த சேகுமாரெல்லாம் எடுத்து பாருங்களேன், எல்லாம் கோடீஸ்வரன் வீட்டுக்கு தான் போய் தங்குவாங்க. ஒரு குடிசையில தங்குன மகானை பார்க்கவே இல்லை. இந்த மகான் சேகுன்னு வர்றாங்களே முறியுது, இந்த முறியுதுன்னு வர்றவங்க எங்க தங்குவான்? அந்த ஊர்லயே அவன் சிஷியர்கள் யார் நல்லா பணக்காரன், அந்த சிஷியனா இருக்கணும்ல. சிஷியர்கள்ல யார் நல்ல பெரிய வீடு, எங்க குஷன் மெத்த போட்டிருப்பாங்க, எங்க ஏசி இருக்கும், எங்க ஒரு 72 வகையா சமைச்சு தருவாங்க. அப்ப நம்ம கட்டுப்படுத்துற அளவு கூட நாக்க கட்டுப்படுத்த தெரியாத இவன் பக்குவப்பட்டவனா? நம்மளாச்சும் பரவாயில்லை, அவனோட நாக்க கட்டுப்படுத்த தெரியுது, அவனு கட்டுப்படுத்த தெரியல. இவன் மகானு. எந்த மதத்து மகானை கொண்டு வர, என்ன மகானு? ஒரு கலரா ட்ரெஸ் போட்ட மகான் ஆயிருவானா? நீங்க போடுற சட்டையை விட பெரிய சட்டை போட்ட மகானா? அரை மீட்டர் துணிதான் வித்தியாசம் அவனுக்கு நமக்கு. மகானுக்கு மகான் இல்லாதவனுக்கு என்ன வித்தியாசம்? நீங்க இவ்வளவு வரைக்கும் சட்டை போட்டிருப்பீங்க, தொப்பு முழங்காலுக்குள்ள போடுவார் அவர், ஜிப்பா அதுக்கு பேர், அவர் மகான். நீங்க தலையில தொப்பி போடுறது இல்லாட்டி ஒண்ணும் இல்லாம இருப்பீங்க, ஒரு 7 முழத்தை தலையில சுத்தி இருப்பார் அவர், அவர் மகான். இல்ல நீங்க எல்லாம் வெள்ளை கலருக்கு பச்சை கலர்னு போடுவீங்க, யாருக்கும் பிடிக்காத ஒரு காவி கலர் சுத்தி இருந்தா ஒரு மகான். என்ன டிஃபரெண்ட்? இந்த காவி கலர் நீ சுத்த நான் சுத்த எவ்வளவு நேரம் ஆகுங்கிறான். என்னத்தர கண்டுட்டீங்க? சாப்பிடுறான், மலஜலம் கழிக்கிறான், தலைவலி வருது, காய்ச்சல் வருது, நோய்வாய்ப்படுறான். எத்தனையோ ஆசி விளங்குன மகான்களை கொண்டு அப்போலோ கொண்டு வச்சு சிகிச்சை பண்ணாங்க.
ஏன் ஆசி வழங்கிட்டு சிகிச்சை பண்ணாம இருக்க வேண்டியதானே? எல்லாத்துக்கும் ஆசி, ஆஸ்பத்திரி போவாத நம்மள்ட்ட வா அப்படின்னாங்க. ஆஸ்பத்திரிக்கு போவாத நம்மள்ட்ட வான்னு சொன்னவன்லாம் அவனுக்கு ஒரு நோய் வந்து எங்க போயிட்டான்? நல்ல உயர்ந்த சென்னையில பெரிய ஆஸ்பத்திரி அது, பம்பாயில ஒருத்தவங்க மெட்ராஸ்ல வந்து கூட்டம் போட்டுருப்பாங்க. என்ன கூட்டம்? குருடம் பாக்குறான், செவடம் கேட்கிறான். யாருன்னு வழங்குதா? குருடம் பாக்குறானா, செட்டப் பண்ணி கொண்டு வந்துருவாங்க. அப்படி தடை விடுவாங்க, நடந்து போவான். பாருங்கள் முடவன் நடக்கிறான் இப்படின்னு பண்ணிட்டு இருந்தார் ஒரு ஆளு. இந்த ஆளுக்கு அல்ல காலை பிடிச்சி இழுத்து விட்டா அப்போலோ கொண்டு போட்டாங்க. அட ஏன்டா எவன் எவனே குருடன் பாக்குறான் செவடன் கேட்கறாண்டிய, உனையே நடக்க முடியல. இவங்க தான் அதிகமா ஆஸ்பத்திரி நடத்துறாங்க. இந்த குருடன் பாக்குறான் செவடன் கேட்கறான்னு சொல்றவன் தான் அதிகமான மருத்துவமனை நடத்துறவனா இருக்கிறான். மருத்துவமனை மூடு போய் எல்லாம் குருடன் பார்க்கணும், மீட்டிங் போட்டு குருடன் பார்க்க சொல்லு. Islam இந்த பிராடை எதிர்க்கிறது, இந்த பித்தலாட்டத்தை எதிர்க்கிற ஒரு மார்க்கம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற ஏமாற்று, பித்தலாட்டம், பிராடு எதையும் அங்கீகரிக்கவில்லை. அந்த மார்க்கத்தில் பிறந்தது தரிக்காங்கிறீங்க, சீக்குங்கிறீங்க, முறியுதுங்கிறீங்க, தாயத்துங்கிறீங்க, தட்டுங்கிறீங்க, கொடிமரங்கிறீங்க, கண்டாங்கிறீங்க, சந்தன கூடுங்கிறீங்க, உருசுங்கிறீங்க. இதெல்லாம் என்னது? இதெல்லாம் Islam ஆ? இதெல்லாம் நீங்க எல்லாரும் சேர்ந்து சமூகமா சேர்ந்து கொண்டு அல்லாஹ்வுக்கு செய்யற கொடுமை இல்லையா? இதெல்லாம் அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு செய்யற கொடுமை இல்லையா? அல்லாஹ் ஒரு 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 குடும்பம் ஒரே ஒன்னா இருக்குதுங்க, அதை போய் நாளா பிரிச்சா என்னங்க செய்வோம்? இந்த பாவி போடுற நல்லா இருந்த குடும்பத்தை ஏழாக்கிட்டான் சொல்லுவீங்களா இல்லையா? நல்லா இருந்த குடும்பத்தை மூணாக்கிட்டான் சொல்லுவீங்களா இல்லையா? நீ மார்க்கத்தை நாளாக்கி இருக்கிறிய, அது நியாயமா? அல்லாஹ் நமக்கு தந்த ஒரு மார்க்கம், ஒரு Quran ஐ தந்தான், ஒரு ரசூலை, ஒரு தலைவரை வழிகாட்டி அனுப்பினான். நீ என்ன பண்ற? நீ சாப்பிங்கிற, நீ அனுப்பிங்கிற, உனக்கு ஒரு சட்டம், உனக்கு ஒரு சட்டம்ங்கிற, உனக்கு ஹலாலுங்கிற, உனக்கு ஹராம்ங்கிற, உனக்கு வாஜிப்புங்கிற, உனக்கு சுன்னத்துங்கிற, உனக்கு மக்ரூங்கிற, உனக்கு ஃபர்லுங்கிற. அப்ப தீனை பிரிக்கலாமா? அப்படி அப்ப மார்க்கத்தை கூறு போட்டு சாபி ஹனபின்னு பிரித்து வைத்திருக்கிறீர்கள், தரிக்கா என்று பிரித்து வைத்திருக்கிறீர்கள், அல்லாஹ்வுக்கு செய்கிற எல்லா காரியத்தையும் மனுஷனுக்கு செய்கிறீர்கள், நபிகள் நாயகத்துக்கு கொடுக்காத மரியாதையை கண்ட கண்ட கழுதைகளுக்கு கொடுக்கிறீர்கள். இதெல்லாம் கொடுமை இல்லையா? இதுக்கு அல்லாஹ் கேள்வி கேட்க மாட்டானா? இதையும் கேட்பான். நீங்கள் செய்யற சமுதாயத்துக்கு செய்யற கொடுமைகளை அல்லாஹ் கேட்பான். இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய மார்க் அழகான அற்புதமான சூப்பரான மார்க்கை தந்து உலக மக்கள்லாம் Islam த்தை ஓடி ஓடி வந்துட்டு இருக்கான். நம்மளை பார்த்தா ஒருத்தன் வரமாட்டான். அவன் என்னமோ Quran ஐ பார்த்து வந்துகிட்டு இருக்கான். Islam த்தை நோக்கி யாரெல்லாம் வர்றா? உனக்கு ஒரு பாக்கியமா அல்லாஹ் ஒரு அழகான அறிவுபூர்வமான மார்க்கை தந்திருக்கிறான். நம்ம படுக்க போட்டுக்கணும், ஜலாசா மாதிரி படுக்க போட்டு கபரு, இப்படியான சின்ன சின்ன வித்தியாசங்களை வைத்துக் கொண்டு ஆட்டம் போடுறீங்களே, நீங்கள் Islam த்தை எங்கிருந்து கற்கிறீர்கள்? மேலை நாடுகள்ல, அறிவு முத்தி போன நாடுகள்ல திருக்குறானை படிக்கிறான். படிச்சு முடியாதான் Islam த்துக்கு. இப்படி அழகான மார்க்கமா? ஸ்டீவன்ஸ் என்ற ஒரு பாடகன் அவன் இந்த Islam Quran ஐ படிச்சு ஓடியாடுறான், கோடி கோடியா சம்பாதிச்சவன். இந்த ஜாக்சன் இருக்கான இவனை விட ஜாஸ்தியான புகழ் உள்ளவன் அவன் ஓடியான் Islam த்துக்கு. நம்மளை பார்த்தவன் தான் அல்லாஹ்வுடைய வேதத்தை Quran ஐ படித்து விட்டு வருகிறான். முகமது அலி கிலே ஓடியான் தான், கேசிஎஸ் கிலே. அவன் வந்து ஒரு உலகத்திலே குத்து சண்டை சாமியனா இருக்கிறான். ஒரு ஹோட்டலுக்கு போனா சோறு போக மாட்டேன்ட்டாங்க. சோறுனா ரொட்டி தான், அந்த நாட்டுக்கு ஒண்ணு வச்சிடறான். ஒரு ஹோட்டலுக்கு போனா இவன் நீக்கிறோம், வெள்ளைக்காரன் ஹோட்டல் அது. இவன் அமெரிக்காவுக்கு பெருமை சேர்த்து விட்டு பதக்கத்தை வாங்கிட்டு ஹோட்டல் போய் வைக்கிறான். கருப்பனுக்கு இந்த சாப்பாடு இல்லைன்ட்டாங்க. உடனே பதக்கத்தை தூக்கி சாக்கடையில வீசிவிட்டு என்ன செய்யறான்? அசுரத் அல்லா இலா இல்லல்லான்னு ஓடியான்ட்டாங்க. இங்க ஏன்டா சகோதரத்துவம் இருக்குது, இங்க வேண்டா சமத்துவம் இருக்குன்னு சொல்லி கேசிஎஸ் கிளையா இருந்தவன் முகமது கிளையா உங்களை பார்த்த வந்தான். இந்த பார்த்தான் அழகான சித்தாந்த அழகான கொள்கை, ஓடி வந்தான். இந்த கமலா சுரையா கேள்விப்பட்டீங்களா இல்ல? கமலா தாஸ் இந்திரா காந்திக்கு ரொம்ப வேண்டிய பொம்பளை, நோபல் பரிசு எல்லாம் கொடுக்கலாம்னு பேசிட்டாங்க. அது பார்த்து எல்லாம் ஆட்டம் கட்டலாம் ஓஞ்சி போகணும்னு சிந்திச்சு பாக்குது, பெரிய தப்பு பண்ணிட்டோம், இதெல்லாம் பெண்ணுரிமை கிடையாது, Islam Quran ஐ பிடிச்சி இல்லாத வந்துருச்சு. இப்படி எவ்வளவு பேர்கள் ஓடி வந்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவு அழகான பொக்கிஷத்தை மார்க்கத்தை நீங்கள் இந்த கொள்கையில நாசம் பண்ணி இஸ்லாமிய அடிப்படை கொள்கையை தகர்ப்பதன் மூலமாக வரக்கூடிய விரட்டி விட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். இதிலிருந்து நாம் மீள வேண்டும். இறுதியாக சமூக சுவரையும் சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஒரு முக்கியமான ஒரு செய்தி, Thowheedh ஜமாத்தை பற்றிய ஒரு செய்தியை இறுதியாக நான் சொல்லி முடிக்க வேண்டியிருக்கிறது. தமிழ்நாடு Thowheedh ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஜமாத் பேர் தான் புதுசே தவிர இந்த Thowheedh ஜமாத் இந்த பணி கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளாக வெறும் இந்த சிறுக்கு பிதத்தை மாத்திரம் சொல்லிக் கொண்டிருக்கிற ஜமாத்தாக நம்ம இதை வழிநடத்தி செல்லவில்லை. 20 ஆண்டுகளாக சமூகத்திற்கு தேவையான போராட்டங்களில் ஈடுபட்டிருக்கிறோம், சமூக சேவைகளில் ஈடுபட்டிருக்கிறோம். இந்த Thowheedh சகோதரர்கள் தான், Thowheedh ஜமாத்தை சேர்ந்தவர்கள் தான் தடா எதிர்ப்பு பேரணியை நடத்தியிருக்கிறோம். அப்ப எந்த இயக்கமும் இருக்கவில்லை, யாரும் வரவில்லை. தடான்னு சொன்னாலேயே உள்ள பிடிச்ச அவனுக்கும் தடா. அப்படிப்பட்ட காலத்தில் அதை எதிர்த்து நம்ம களங்கண்டிருக்கிறோம். சிறையில் வாடுகிற சகோதரர்களுக்காக இந்த இயக்கம் எல்லாம் வருவதற்கு முன்னால் ஒவ்வொருவருடைய குடும்பத்திற்கும் தேவையான உதவிகளையும் சட்ட உதவிகளையும் நாம் களத்தில் நின்று செய்தோம். பொய்யான அக்கிரமம் செய்திருந்தால் மாத்திரம்தான் எங்களுக்கு ஒண்ணும் செய்ய முடியாது தவிர அநியாயமாக பாதிக்கப்படுவீர்களே ஆனால் தமிழ்நாடு Thowheedh ஜமாத்திற்கு நாங்களும் அங்கிருந்து செஞ்சு வழங்கிருங்க. நாங்கள் தான் மூளையாக செயல்பட்டோம், நாங்கள் தான் வியூகங்கள் வகுத்தோம். மற்றவங்க வந்து சேர்ந்து கொண்டவர்கள் தான். அதனால எந்த விவகாரத்திற்கும் நீங்கள் எங்களை எதிர்ப்பவர்களும் அணுகலாம், தப்லீக்காரர்கள் அணுகலாம். உங்களுடைய பள்ளிக்கு பிரச்சனையா சுன்ன ஜமாத் அணுகலாம், தரிக்காவை எதிர்ப்போம், அவருக்கு அநீதி இழைக்கப்பட்டால் அவரும் எங்களை அணுகலாம். பின்னத்தூர் என்று ஒரு ஜமாத், எங்களுக்கு நம்மளை Thowheed எதிர்க்கக்கூடிய ஜமாத் சுன்னத் ஜமாத். அவங்களுக்கு ஒரு பிரச்சனை, கலாட்டா பண்ண வந்துட்டாங்க, வேற இடத்துல வந்துட்டாங்க. எங்களுக்கு ஒண்ணு Thowheed ஜமாத் போன் பண்றாங்க. Thowheed ஜமாத் இருக்கக்கூடாதுன்னு தீர்மானம் போட்ட ஒரு ஊர்ல Thowheed ஜமாத் ஏ சலாவுதீன் பொதுச் செயலாளருக்கு போன் பண்ணி என்னங்கன்னு கேட்கிறாங்க. நாங்க உடனே மேலதிகாரி வரைக்கும் பேசுறோம், உடனே பாதுகாப்பு வழங்க சொல்கிறோம், பிரச்சனை இல்லாம சால்வ் பண்ணி விடுகிறோம். அதனால நாங்கள் கொள்கையில தெளிவா இருப்போம், வளைய மாட்டோம். ஆனால் எல்லாருக்கும் பாடுபடுவோம், எல்லாருக்காக உழைப்போம், எல்லாருடைய விஷயத்திலும் பங்கெடுத்துக் கொள்வோம். அதான் தமிழ்நாடு Thowheed ஜமாத்தினுடைய நிலைப்பாடு என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றியை தெரிவித்து என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.